சொல்றாங்க, இந்த ஒவ்வொரு ஆளும் கொடுக்குற அந்த தேதியை சொன்னா கூட எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரிதான் ஜூன் அஞ்சாம் தேதி எஸ்பி ஆபீஸ்ல போய் எஸ்பி சார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அந்த கம்ப்ளைண்ட் பேப்பர் இருக்கான்னு கேட்டதுக்கே இவங்க பூரா உளர்றாங்க, தக்க கக்க போன்னு உளர்றாங்க. எப்போ ஜூன் அஞ்சாம் தேதி எஸ்பி சார்ட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட், அதையும் நான் லைவ்லயும் என்னோட சேனல்ல சகானா துணி யூடியூப் சேனல்ல போட்டுட்டு தான் வந்தேன். அதனாலதான் அந்த தேதி எனக்கு தெரியும். இப்ப நான் சும்மா இவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்தேன்னா எனக்கு தேதியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. தூக்கி இந்த பேப்பர் குப்பையில கிடக்குங்க. அதுதான் என்னோட பிரச்சனையே. ஏன் நான் லைவ் போட்டு இவங்கள்ட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, எனக்கு வந்து இவங்களை எப்ப கொடுத்தோம் ஏது கொடுத்தோங்கிறது எனக்கு தெரியணும். ஸோ இந்த பாருங்க, இப்போ வந்து காவல்துறை ஜீப் ஏதோ உள்ள வருது. சரி பரவாயில்ல, அது யாரோ வர்றாங்க, வரது போறாங்க, நமக்கு தேவையில்லை. லைவ்லேயே தொடர்ந்து இருக்கிறீங்க. கண்டிப்பா வந்து நம்ம டெய்லி நம்ம வெளியில வர்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். அவங்க வர சொல்லுங்க, என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம். என் மேல இப்போ சொல்றேன், என் மேல தவறு இல்லை, தவறு இல்லை. அது நம்ம காவல்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியும். என்ன இந்த பையன் தெரியாதனமா ஏமாந்துட்டான், அதுக்கு போலீஸும் துணையா இருக்குது அப்படிங்கறத வந்து அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் லைவ்ல தொடர்ந்து போட்டுருக்கோம். மூணு வருஷமாகி போராடி பணம் வரல. அமைதியா பேசி பார்த்துட்டேன், அழுது பேசி பார்த்துட்டேன், ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்துட்டேன். இனிமே என்னோட சேனல் தான் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு. அடுத்து நான் வந்து அங்க தீபாவளி லீவோட சிஎம் கோட்டைக்கே போய் லைவ் பண்ணி கண்டிப்பா வந்து முதலமைச்சர் ஐயாவை சந்திச்சு என் பிரச்சனையை சொல்லாம விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம சில காவல்துறையை எதிர்த்து போராடி இருக்கோம், அவங்க மேலேயும் கேஸ் போட சொல்லி தான் நாங்கள் அதிகாரிகிட்ட பேசணும். ஆனா இப்ப இருக்கிற ஆட்சிக்கு வந்து அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல. இல்ல தவெக தலைவர் விஜய் அண்ணாவையும் பாக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பா என் பிரச்சனையை ஒரு முற்றுப்புள்ளி ஆறு வரைக்கும் நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். ஜெயதேவி அம்மா வெளியில வர முடியுமா? வாங்க. ஜெயதேவி அம்மா வெளியில வாங்க. ஜெயதேவி அம்மா வர முடியுமா? வர முடியாதுங்களா? வாங்க பிளீஸ். ஒன்றரை மணி நேரமா நான் கத்திக்கிட்டு இருக்கேன், லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது வந்து மனசாட்சி இருக்கா? ஈவு இறக்கம் இருக்கா உங்கள்கிட்ட? இல்லையா? எவ்வளவு நேரம் தான் வந்து அமைதியான முறையில் நானும் வந்து கேட்டு கிடக்கிறேன். என் தொண்டை தண்ணி வத்தி போகுது. என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இழிச்சா பைய மாதிரி தெரியுதா? சொல்லுங்க. நான் இப்ப லைவ் போடாம இந்த பேப்பர் உங்களுக்கு கொடுத்தா இந்த பேப்பர் குப்பைக்கு போயிடும். புரியுதா?
ஏங்க ஏங்க நீங்க யாரு? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி?
நான் ரெண்டு ஒன்றரை மணி நேரமா லைவ் போட்டாங்க இருக்கிறேன் ப்ரோ.
சரி, எது என்ன என்ன காரணத்துக்காக இப்ப இப்படி என்னத்துக்காக இப்படி உட்காந்துருக்கிறீங்க?
என் நெஞ்சே வலிக்குதே எனக்கு.
என்ன கம்ப்ளைண்ட்?
ஆஹ் அதாவதுங்க, இந்த இப்போ ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறாங்க, லைவ்ல பேசிக்கிருக்கிறோம் அண்ணா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது வேற ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து வந்து ஒரு நவாஸ் அல்லமான் அப்படின்னு சொல்லி குடும்பமே சேர்ந்து வந்து ஏமாத்தினாங்க. வீடு வாங்கி தருவதா சொல்லி அப்போதைக்கு இருந்த காவல்துறை சிலரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு, அதாவது எஸ்ஐ வேலுச்சாமி அப்புறம் திருமால் அந்த மாதிரி சில காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் மாச வேலையை பண்ணிட்டான். என்னையும் மட்டும் இல்லை, நூத்துக்கணக்கான பேரை ஏமாத்திட்டான். ஆனா எனக்கு வந்து ஃபேமிலியே பொறுப்பு தாங்க. ஸோ ஆனா எனக்கு வந்து என்னுடைய பிரச்சனைக்கு மூணு வருஷமா நானும் பொறுமையா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நான் மனு கொடுத்து பார்த்துட்டோம். ஒவ்வொரு அதிகாரிகள் மட்டும்தான் மாறுறாங்களே தவிர என் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கலைங்க. அது மட்டும் இல்லாம அந்த முக்கிய குற்றவாளி நவாஸை தப்பிக்க விட்டது முன்னாள் டிஎஸ்பி திரு விஜயகுமார் அவர்கள் தான் தப்பிக்க விட்டாரு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட போலீஸா அவனுக்கு பாதுகாப்புக்கு அனுப்பி அவங்க அம்மா இறந்த வீட்டுக்குள்ள வந்து
எந்த வகையில எந்த வகையில ஏமாந்தீங்கன்னு சொல்றீங்க?
வீடு வாங்கி தருவதா சொல்லி ஒரு குடும்பமே என்கிட்ட இருந்து இந்த ரோட்டரி வக்கீல் சங்கத்தில் அடிச்ச பத்திரம்லாம் இருக்குது. பட் ஆனாலுமே பத்திரம் செல்லாது, ஜிபே பண்ணியா?
இல்ல இல்ல நான் கேட்கறது ஒரு நிமிஷம் தெளிவா பேசுனீங்கன்னா தானே மக்களுக்கும் புரியும்.
ஓகேங்க.
அதாவது வந்து இப்போ என்ன உங்களுக்கு, அதாவது யார் உங்களை ஏமாத்துனவங்க?
எவ்வளவு ஏமாந்தீங்க? எந்த விதத்துல ஏமாந்தீங்க?
அதாவதுங்க நவாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புரோக்கர் வந்து பல்லடத்துக்குள்ளதான் ஒரு மீடியேட்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ. சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தை எனக்கு அவன் வந்து அப்பதான் பழக ஆரம்பிச்சாங்க. அப்ப இருந்த அந்த பையன் பத்தி நான் வந்து கம்பெனி வேலைக்கு பணியின் வேலை பணியின் கம்பெனி வேலைக்கு போய்க்கிருக்கிறேன். என்னைய வந்து அந்த மாதிரி வா உனக்கு தான் போக்கியத்துக்கு நாங்கள் வந்து போக்கியத்துக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு போக்கியத்துக்கு இருந்தோம். என்கிட்ட வந்து நகை நட்டெல்லாம் இருக்குது, என் மனைவியோட நகை நட்டு இருக்குது, நான் போக்கிய பணம் இருக்குது, என் மனைவி வீட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியானவங்க தான். என்னுடைய பேக்ரவுண்ட் அவன் தெரிஞ்சுக்கிட்டு
ம், ம்.
சார் கூப்பிட இல்லை இல்லை இருங்க சார், என்னுடைய பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிட்டு இவனை நிறைய பணம் பறிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் குடும்பத்தார் கூட, அதாவது அவங்க அண்ணன் அல்லமான், ஆரிபனிசா, அவங்க அப்பா சகாபதி, இந்த மாதிரி எல்லாருடைய ஃபேமிலியோட நல்லா நெருக்கி பழக விட்டு அவனோட தொழிலுக்கு என்னைய வந்து ஒரு கைக்கூலி மாதிரி வச்சுக்கிட்டான். என்னைய
சரி, இப்ப நீங்க ஏமாந்ததுக்கு இப்போ ஸ்டேஷன்ல இப்படி உட்கார்ந்துட்டு அரெஸ்ட் பண்ணா இது எப்படி நியாயம்?
அதாவது நான் வந்து ஸ்டேஷன்ல ரவுஸ் பண்ண வரலைங்க.
ஆ.
எஸ்பி சார்ட்ட கொடுத்த மனுக்கு வந்து இங்க வந்து திரும்ப என்ன வர சொல்லிக்கிறாங்க. நான் திடீர்னு ஆர்ப்பாட்டம் பண்ணலைங்க ப்ரோ, இது ஆர்ப்பாட்டம் கிடையாதுங்க.
ம்.
என்னுடைய என்ன சொல்றது, வாடகை கொடுக்க வழி இல்லை, பூராத்தி இழந்துட்டேன். மூணு வருஷமா இவங்கள்ட்ட நல்ல பையனா கழுது என் காவல்துறை காலிலேயே நான் விழுந்திருக்கிறேன். எஸ்பி காலில் முத முத எஸ்பி வந்து சுவாமிநாதன் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தாரு, அவரோட காலிலேயே விழுந்திருக்கேன். இருங்க இருங்க இருங்க. அந்த மாதிரி காலில் விழுந்தா காவல்துறை கெஞ்சிருக்கிறோம். ஆனா ஒரு அதிகாரிகளுக்குமே எங்களுடைய வேதனை தெரியல. பணம் தான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுதே தவிர அதிகாரிகள் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இந்த பல்லடத்திலே பாத்தீங்கன்னா கிரைம் இன்ஸ்பெக்டர் மாறிட்டாங்க, டிஎஸ்பி மாறிட்டாங்க, திருப்பூர் எஸ்பியில மூணு எஸ்பி மாறியாச்சு, கலெக்டர் ரெண்டு மாறியாச்சு. நான் மனு கொடுத்து என்னோட கோரிக்கை சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் வந்து நடவடிக்கை எடுத்து, அது மட்டும் இல்லாம இவனுக்கு துணை போன அதிகாரிகள் மேலேயும் நடவடிக்கை எடுத்து எனக்கு நஷ்ட ஈடோட என் பணம் முழுவதும் திரும்ப வரணும்.
இப்ப உங்களுக்கு என்ன கோரிக்கை? என்ன கோரிக்கை?
பதினோரு லட்ச ரூபா நான் பணம் ஏமாந்துருக்கேன், என் பணம் வட்டியும் முதலுமா எனக்கு நஷ்ட ஈடோட, அதுவும் முக்கியமா அவனுக்கு துணை போன காவல்துறை அதிகாரிகள் இருந்து கண்டிப்பா வந்தாகணும். ஸோ இதனால தான் தொடர்ந்து நான் லைவ்ல பேசியிருக்கோம். ஒரு அண்ணா வந்து அவர் பத்திரிகையாளர் என்னன்னு தெரியல, நான் பத்திரிகையாளர் நிறைய பேர்ட்ட பேசியாச்சு, தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்க பத்திரிகைங்கிறத விட தொடர்ந்து நாங்கள் வந்து அண்ணா அண்ணா பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் தொண்டை வலிக்க வரைக்கும் பேசியிருக்கேன்.
ஏங்க கூப்பிட்டு போங்க. வணக்கம் வணக்கம்.
ஒன்றரை மேல ஆகிப்போச்சு. ஏன் மேடம் வெளியே வரமாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏங்கண்ணா மேடம் உனக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இங்க பாருங்க, மேடம் வருவாங்கன்னு கேட்டா வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப மேடம் உள்ளதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ஒன்றரை நேரமா கத்திக்கிறீங்க, எங்க அந்த அம்மா வெளியே போனா அப்படியே படுத்துற வேண்டியது, பிளாக் பண்ணிட வேண்டியது. ஒருத்தர் இங்க இருக்கு. எனக்கு இப்ப நான் எதுக்காக லைவ் போறேங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன் கேளுங்க ப்ரோ.
வேடிக்கை வேணாம்.
ஆனா அந்த ஒருத்தர் வீடியோ எடுத்துருக்காப்ல. ஆனா எதுக்காக லைவ் எடுக்கிறேன் கேட்டீங்கன்னா, இவங்க போடுற பெட்டிஷன்லாம் அப்படியே வாங்குறாங்க அதிகாரிகள் மாதிரி குப்பைக்கு போயிருதுங்க. இப்போ எனக்கு எத்தனாம் தேதி பெட்டிஷன் கொடுத்த கூட, ஏன்னா நான் அடிக்கடி பெட்டிஷன் கொடுக்குறோம். இப்போ லைவ்ல போட்டா போட்டு போட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதான் சரி பா விடுங்க பாப்பா.
சரி, இப்ப கூப்பிடுறாங்கல்ல போங்க.
நீங்க
உங்களோட ரெக்கார்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களே, எடுத்துட்டு வாங்க.
இருங்க, நீங்க அதுதான் சொல்லி வருவீங்க வருவீங்க
ரெக்கார்ட் எடுத்துட்டு வாங்க.
இதே இந்த
இருங்க இருங்க இருங்க. ஜெயதேவி அம்மா மேல வெளியில வந்துட்டாங்க. ஸோ நம்ம லைவை நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க மதிப்பு கொடுத்து வந்து ஆனா வந்து
இல்ல இல்ல, நீங்க கட் கட் பண்ணாதீங்க.
பரவாயில்ல இல்ல புரியுங்க.
எந்திரிப்பா.
இல்லைங்க மேடம் வந்து இங்க பண்ணி லைவ்லேயே சும்மா எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, லைவை கட் பண்ணிடுவாங்க.
பரவாயில்ல, நீங்க நல்ல கொஞ்சம் வர சொல்லுங்க மேடம். வாடகை கூட வழி இல்லை மேடம், ரொம்ப வீட்டுல கஷ்டமா இருக்கு. நான் அப்ப இருந்து உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நல்லவங்களா பேசுறீங்க. மூணு மாசம் எங்களை வச்சு செஞ்சுட்டீங்க. மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு மேல இருக்கும்.
வேற ஏதாவது ரெக்கார்டு இருக்காப்பா?
அவன் மெட்ராஸ் போயிட்டு
இல்லைங்க மேடம், லைவ் இல்ல, லைவ் நான் என்னைய மாதிரி தான் சொல்லுங்க.
இல்ல இல்ல வேற ஏதாவது ரெக்கார்டு இருக்கா?
என்ன சரி
இந்த இடத்துல மேடம் இதான் மேடம். அப்ப எப்போ
இதை இதை தவிர வேற ஏதாவது ரெக்கார்டு இருக்கா?
என்ன பண்ணிட்ட?
அதான் அந்த ஆறு லட்சத்துக்கு ஒரு பத்து ரூபா அது ஏற்கனவே நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க.
சரிங்க
எஃப்ஐஆர் ஆ உங்களுக்கு நீங்க நவாஸ்
ஆறு லட்சத்துக்கு பத்திரமா?
அவன் ஆபீஸ் லைவ் போட்டுக்கிறான்.
அவங்க அம்மா மேல மட்டும் தனிப்பட்ட முறையில் எஃப்ஐஆர் போட்டீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
இல்ல இல்ல நான் எல்லாம் எஃப்ஐஆர் போடல.
இல்ல நீங்க தான் போட்டீங்க. அது சுரேஷ் சார் சொல்லி.
உங்களுக்கு போட்ட எஃப்ஐஆர் ஒண்ணுதான்.
ஆமா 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 அதுதான்.
உங்களுக்கு எஃப்ஐஆர் ஒன்னே ஒண்ணுதான் நான் போட்டிருக்கேன். போட்டிருந்தேன். இதை தவிர வேற ஏதாவது உங்களுடைய நீங்க ஏதாவது குடுக்கல் வாங்கல் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க வேலை பார்த்தீங்கல்ல,
அவன் ஆபீஸ் போயிட்டு இருக்குது.
ஆமா
வேலை பார்த்ததுக்கான சம்பள தொகை தரணும்ல அவரு, அதுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா அது அது நீங்க அதுக்கு நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க மேடம்.
அது எங்க அந்த எஃப்ஐஆருக்கு தான் இப்ப விசாரிக்கிறேன்.
அது இப்ப நான் அதுக்கு சொல்ல வழி போராடலையே மேடம். எனக்கு வீடு வாங்கி இந்த வீடுங்கிறத நீங்க மென்ஷனே பண்ணவே இல்லை.
ஆ
நான் வீடு வாங்கி கொடுத்து இதைத்தான் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? லைவ்ல கேட்கல பாத்துக்கங்க. இவங்க வந்து நான் வீடு வாங்கி தருவதற்காக கொடுத்த பதினோரு லட்சம் தான் போராடி இருக்கேன். இவங்க அந்த ஆறு லட்சம்னு ஒரு பத்திரம் ஒண்ணு அடிச்சு கொடுத்தாங்க. அதாவது இந்த அவங்க அம்மாவும் அவங்க அண்ணாவும் சேர்ந்து அடிச்சு கொடுத்த பத்திரத்துக்கு மட்டும்தான் நம்ம முன்னாள் டி எஸ்பி ஐயா வந்து திரு அபிஷேக் குப்தா வந்து இவங்களை வந்து ஆக்ஷன் எடுக்க சொன்னாரு. இந்த பதினோரு லட்சத்துக்கு ஏன் அப்ப ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்டீங்கன்னா, சரி இந்த அல்லமானுக்கு பணம் தர வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க தம்பி, அப்படி இல்லைன்னா நம்ம அவன் மேல எஃப்ஐஆர் போட்டலாம், ஜெயதேவி அம்மா வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி முன்னாள் எஸ்பி அனுப்பி விட்டாங்க. ஆனா அந்த பதினோரு லட்சம் பத்திரத்தையும் காமிச்சு ஏற்கனவே உங்கள்கிட்ட கொடுத்துட்டு, ஆனா இந்த பத்திரம் செல்லாது அப்படின்ட்டாங்க இவங்க. அது ஏன்னு தெரியல மேடம். இதுலயே இருக்கணும் மேடம். இருங்க, இதுல வெளியே போய் காட்டுறேன். இருங்க. இந்த இந்த பத்திரத்திலே இருக்கும் அவங்களுடைய ஃபேமிலி இருக்குல்ல, நவாஸ், சலாபுதீன், ஆரிஃப் நிஷா, அல்லமான் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்து இவங்க எல்லாருமே அடிச்சு
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல இதுக்கு வந்து உங்களுக்கு கோர்ட்ல தான் நீங்க பார்க்கணும்.
பத்திரத்தை தான் இது எனக்கு.
அக்ரிமெண்ட்டை மீறுறாங்க அப்படின்னா அதை நீங்க கோர்ட்ல தான் பார்க்கணும். உங்களுக்கான வேற ஏதாவது பாஸ்புக்கோ உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்பி இருந்தாரோ யாரு? இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லிக்கிறேன், நீங்க பேசிக்கிறீங்க.
அதாவதுங்க மேடம், ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நவாஸ் வந்து உங்களுக்கு ஏதேனும் வகையில பணமாவோ அல்லது நீங்க அவர்கிட்ட வேலை பார்த்ததுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட்டோ ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கொடுங்க.
அதான் மேடம், இந்த இப்ப படிச்சு பாக்குறீங்களீங்க.
இது வந்துட்டு இது வந்து உங்க அவங்க ஃபேமிலி உங்க உங்களுக்கு எழுதி கொடுத்ததா நீங்க சொல்றீங்க. இது வந்து நோட்டரியில நீங்க என்ட்ரி பண்ணிருக்கீங்க.
ஆ ஆ நீங்க அதை வந்து செல்லாதுங்கிறீங்களா மேடம்?
ஆனா நீங்க கோர்ட்ல இருங்க இருங்கன்னு சொல்லிட்டேன், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க. சரி
இது வந்து பக்காவா கோர்ட்ல போய் தான் நீங்க இனி பார்க்கணும்.
சரிங்க.
இதுக்கு வந்து நான் வந்து அந்த ஃபேமிலி மேல நடவடிக்கை எடுக்க முடியாது.
போட்டா நீங்க இது லைவ்
இது என்னோட கேஸுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருந்தா எடுத்துட்டு வாங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
நீங்க மேல என்னத்த ரெக்கார்டு கொடுக்க எனக்கு தெரியல.
அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்ன பண்ண முடியும்?
சரிங்க, அல்லமான கூப்பிட்டு விசாரிச்சேன்னு சொன்னீங்க. எனக்கு நகையெல்லாம் போய் விசாரிக்க வச்சு எல்லாமே சொன்னீங்க.
அது யாரோட நகை?
என்னோட நகைங்க ஏன் ஏங்க என் பேர்ல தாங்க அந்த வீடு வாங்குறது தானங்க கொடுத்துருக்கு.
நகை யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல. இருங்க இருங்க இருங்க, நான் கேக்குற கேள்வி கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
என்னங்க அப்ப இன்னைக்கு பணத்தை கொண்டு ஓடுறான்?
உங்க நகை யார் உங்க நகை யார் பேர்ல இருக்கு?
ஏன் அவங்க பேர்ல வச்சாலும் தருவாங்களா?
உங்க நகை யார் பேர்ல இருக்கு?
ஏன் நகை என் பேர்ல தாங்க இருக்கும்.
உங்க பேர்ல தானே இருக்கு.
ஆமா, அல்லமான பேர்ல இருக்கு இருக்குது.
அல்லமான் பேர்ல ஏதாவது இருக்கா? இல்ல நவாஸ் பேர்ல ஏதாவது இருக்கா?
அவன்
அவங்க பேர்ல இருக்குங்க.
இல்ல அவங்க நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சிருக்காங்களா?
வீடு வாங்கி தர்றதுக்கா அவங்க வாகன பணம் புரியுதுங்க.
அப்படி ஏதா இங்க பாருங்க, அப்படி ஏதாவது ரெக்கார்டு இருந்தா எடுத்துட்டு வாங்க.
அதுதாங்க அந்த நகையெல்லாம் சீட்டு வைக்கணும்னு சொன்னீங்க.
நான் உங்க நகை உங்க மனைவி பேர்ல இருக்கு.
ஆமா,
இதுக்கு நவாசையும் அல்லமானையும் எப்படி போய் கேட்கறது?
அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறதுக்காக பார்த்து வந்தேன்னு எழுதி கொடுத்துருக்காங்க.
எப்படி கேட்கறது? எப்படி போய் கேட்கறது சொல்லுங்க?
இதுக்கு மேல என்ன வேணும்?
எப்படி போய் கேட்கறது?
ஏங்க எப்படி கேட்கறது? இப்ப நீ நவாச அப்ப போலீஸ் எதுக்குங்க இருக்கு அப்போ?
இது நீங்க கோர்ட்ல தான் பார்க்கணும். இது நீங்க கோர்ட்ல தான் பார்க்கணும். கோர்ட்ல தான் பார்க்கணும். இது சிவில், இது சிவில்.
சிவில் கேஸ் போலீஸ் பார்க்க முடியாது தம்பி.
சரிங்க,
குடுக்கல் வாங்கலாம் நான் பார்க்க முடியாது.
சிவில போலீஸ் பார்க்க முடியாது.
இத நீங்க வந்து இந்த மாதிரி
இத
பணம்
இது ஒரு
அன்னைக்கே சொல்லியாச்சு.
கொடுக்கல் வாங்கல் இட தகராறு
இருங்க நான் இத வந்து நீங்க காரசாரமா ஆனதுக்கு அப்புறம் சொல்றீங்க.
உங்க மனைவி கிட்டையும் உங்ககிட்டயும் நான் சொல்லிட்டேன்.
இதையே இத சொல்றதுக்கு ஒரு மூணு வருஷம் ஆகுதா?
இத சொல்லி இத சொல்லி ஏங்க இத சொல்லி எப்ப எஃப்ஐஆர் போட்டனோ அப்பவே உங்ககிட்ட இருந்த ரெக்கார்டு எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னேன்.
இத நாங்க கோர்ட்ல தான் பார்க்கணும். ஏன் அப்ப கோர்ட் இருங்க ஒரு நிமிஷம்.
கொண்டு வந்தது நீங்க இந்த சிவில் சம்பந்தப்பட்ட நோட்டரியோடைய ஆர்டர் மட்டும்தான் கொண்டு வந்தீங்க, எழுதி வாங்கினது.
ஆமா
இது பக்காவா கோர்ட்ல போய் தான் பார்க்கணும்னு சொல்லி உங்ககிட்டயும் சரி உங்க மனைவி கிட்டையும் சரி நானு சொல்லியாச்சு.
சரிங்க.
சொன்னதுக்கு பின்னாடி அல்லமான் வந்து சிவில் கேஸ் போடுறதுக்கு போயிட்டாரு. அது உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும்.
ஆனா அவர் கோர்ட்ல அவர் போடல.
இது நீங்க கோ உங்களுக்கு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வரும்.
சரிங்க, அல்லமானு எனக்கு பணம் கொடுக்குறேன்னு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பணம் தர மாட்டேங்கிறானே.
இருங்க இருங்க இருங்க, இரு பணம் கொடுக்கறது வாங்குறது எனக்கா? என்னோட காசா?
பணம் தரான்னு சொல்றாரு, பணம் ஸ்டேஷன் போட அவங்க வாயில போட வேண்டியதா இருக்குன்னு சொல்றாரு.
ஏங்க நான் என்ன சொன்னேன்?
இல்லைன்னு அலமானே கூப்பிடுங்க, பேசுங்க எல்லாம்.
ஏங்க நீங்க பணத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது.
சரிங்க,
உங்களுக்கு நடவடிக்கை தான் நான் பேச முடியும். பணத்தை பத்தி அவரு நவாஸ்.
நடவடிக்கை நீங்க ஆரம்பத்துல யாராவது ஒருத்தர் எடுத்திருந்தா பரவாயில்லையே.
ஏங்க உங்களுக்கும் அல்லமானுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதுக்கெல்லாம் நான் பேச முடியாது.
ஆமாங்க, காவல்துறையை சேர்ந்தவங்க.
நான் கேட்கறது உங்களுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருந்துச்சு அப்படின்னா கொண்டு வாங்க, சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கும்.
இப்ப நீங்க இப்ப வந்தவங்க மேடம். ஏ இதுக்கு மேல சட்டத்துல என்னங்க வேணுது?
இல்லைன்னா சட்டப்படியா என்னால் நடவடிக்கை எடுக்க முடியாது. இல்ல
சரிங்க, அப்ப வந்து அவரை டிஎஸ்பி விஜயகுமாரே ரிமாண்ட் பண்ணுங்க. இல்ல அவரே கூப்பிடுங்க, அவரே அவரை தப்பிக்க விட்டாரு.
இங்க பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
இது உங்களுக்கு நவாஸே நவாஸே அல்லமான் சம்ம.
ஏங்க நான் வீடியோ காட்டுறேங்க, என்னங்க வம்பா போச்சு இது?